அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம ரேவதிக்கு இப்போ ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை யாரோட குழந்தை அப்படிங்கிறது இன்னும் யாருக்கும் உறுதியாக தெரியல. கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து இப்போ ஆசிரமத்தில் பார்க்க போகிற ரேவதி நான் யாருக்கும் தெரியாது. வீட்டில் உள்ளவங்களுக்கோ மற்ற யாருக்கும் எதுவுமே தெரியாது. ஏன்னா அந்தளவுக்கு ரகசியமாக அந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டு இருக்கா. கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு ரேவதி அம்மாவாக இருக்க முடியாது, சான்ஸ் இல்லை. ஆனால் அந்த குழந்தை வந்து ரேவதி அம்மா அம்மான்னு சொல்லுது. அதுக்கு காரணம் யார், அந்த குழந்தை யாரோட குழந்தை அப்படிங்கிறது நம்ம இப்போதைக்கு தெரிய வராது. ஏன்னா கண்டிப்பாக அதை வந்து இப்போ இருக்க பிரச்சனை வந்து மாயா பிரச்சனை தான் போயிட்டுருக்கு. கார்த்திக் வந்து மாயா யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டான். கண்டிப்பாக அந்த பிரச்சனை தான் போயிட்டுருக்கே தவிர இப்போது நம்ம ரேவதியோட குழந்தை யாரோட குழந்தை அப்படிங்கிறத இன்னும் கண்டுபிடிக்க முடியாது இப்போதைக்கு. அது சஸ்பென்ஸாக தான் போயிட்டுருக்கு. அந்த குழந்தை யாரோட குழந்தை அப்படிங்கிறது கூடிய சீக்கிரத்தில் தெரியும். ஆனால் ரேவதி குழந்தை கிடையாது. ஆனால் ரேவதியும் நம்ம கார்த்திகும் தான் ஒன்று சேர போகிறாங்க. அது கூடிய விரைவில் நடக்க போகுது. இந்த மாயாவும் அந்த மகேஷும் இன்னும் சாமுண்டேஸ்வரிட்ட கண்டிப்பாக அடி வாங்கி சாக தான் போகிறாங்க. ஏன்னா அவங்க பண்ண தப்பு பெரிய பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. ஏன்னா சாமுண்டேஸ்வரி குடும்பத்தை கெடுக்கணும், ரேவதியை கல்யாணம் பண்ணி அந்த குடும்பத்தை ஒரு வழி பண்ணணும், பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் உள்ள வந்திருக்காங்களே தவிர மற்றவர் எந்த எண்ணமும் கிடையாது. ஏன்னா மகேஷ் வந்து எந்த அளவுக்கு கெட்டவன் அப்படிங்கிறது இன்னும் நம்ம ரேவதிக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு லவ் பண்ணுறான், கண்மூடித்தனமாக லவ் பண்ணிகிட்ருக்கான் நம்ம ரேவதி வந்து மகேஷை. கண்டிப்பாக அது தெரிய வரும்போது நம்ம ரேவதிக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம உயிருக்கு உயிராக லவ் பண்ணிவிட்டு இப்படி நம்மளை ஏமாற்றிட்டானே அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ அந்த இடத்துல யார் வந்து நிற்க போகிறான்னா கார்த்திக் தான் வந்து நிற்க போகிறான். ஏன்னா சாமுண்டீஸ்வரி கார்த்திகை தான் கொண்டு வந்து நிப்பாட்டுவா. அந்த கார்த்திக் யார், கார்த்திகோட பின்னணி என்ன அப்படின்னு தெரிஞ்சுனாக்கி அது ஒரு பெரிய பிரச்சனையாகும். கார்த்திக்கும் அந்த வீட்டில் இருக்க முடியாது. ஏன்னா தன்னோட விரோதியோட மகன் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். நம்ம சாமுண்டேஸ்வரி தெரிஞ்சுன்னா பெரிய பிரச்சனையாகும். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இப்போதைக்கு மாயாவும் மகேஷும் சாமுண்டேஸ்வரிட்ட அடி வாங்கியே சாக போகிறாங்க. ஏன்னா உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சு கார்த்திக்கு. கூடிய விரைவில் கொண்டு வந்து நிப்பாட்ட போகிறான் கார்த்திக்.